சலசலத்தோடுகிறது ஆறு. அந்தி சாய்கையிலும் தன் சதிராட்டத்தை இம்மியளவும் குறைக்கவில்லை. ஆற்றோரத்து மருதமரம், நிலவு வானேறாத அந்தரிக்கும் இரவு. அந்த பிராந்தியத்தை சுற்றி அடித்து விட்டிருக்கிறது இருள். அடிக்கின்ற காற்றிலும் அசையாது எரியத் துடிக்கிறது அந்த பந்தம். பந்தம் மட்டுமல்ல, அந்த மருதமர வேரில் இருக்கின்ற பெண் சிலையும் அப்படித்தான். அள்ளி முடித்த கொண்டையும் இறுக்கி வரிந்து கட்டப்பட சேலையும் வாள்போல் ஜொலிக்கும் அவள் விழிகளும். ஆம், அதுவெங்கள் நாச்சியார் குருவிச்சை நாச்சியார். சிந்தனை பல தூரம் போய்விட்டது போல இருப்பு கொள்ளவில்லை நாச்சிக்கு. பக்கத்து வேரில் கட்டப்பட்ட குதிரையின் கனைப்பு அவளை மீண்டும் நிகழ்காலத்தில் தள்ளிவிட்டது. சற்றே எழுந்து கொண்டு தூரத்தே தன் பார்வையை விழுத்த முயல்கின்றாள். எங்கே வருகின்றேன் என்ற என்னவன் வராது போனானா? தனிமையில் சந்திக்க தோழியை விரட்டியும் இனிமையின் சுகம் இன்னும் கிடைக்கவில்லை. கண்களில் ஒருவித கவலை வாட்ட தன் பரியை நோக்கிற்று பாவையின் விழிகள். பனங்காமத்து அரசன், அடங்காத வீரன், அடங்காப்பற்றோன் பண்டாரவன்னியனுக்கு பத்தினியாவதென்றால் படத்தானே வேண்டுமென்று பார்வை கொழுப்பெடுக்கப் பார்க்கிறது பரி. தூரத்தே that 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 புள்ளி சீரான குளம்படியோசை. வருகிறான். இந்த இராப்போதேனும் காதலர் சந்திப்பு இதமாய் முடியுமென்ற நினைப்பு சென்ற சந்திப்பின் சேதங்கள் வந்து போனது அவள் விழிகளில். காற்றலை மெல்லத் தழுவும் நந்திக் கடலதன் ஓரத்தில் பச்சை புல்லில் சாய்ந்திருந்த அந்திப் பொழுதொன்றின் நினைவுகள் நெஞ்சை முட்டி அடைத்துக் கிடந்தது. மெல்லரும்பிய விழிநீரினைக் கைகளால் துடைத்துக் கொண்டு இருளை மெல்லத் துழாவினாள் தன் கூரிய கண்களால். குளம்படியோசை இன்னும் சிறுநேரத்தில் என் இருமாப்பழகனை அருகில் கொண்டு வந்துவிடும் நினைப்புத்தான் நிலவாய்க் கிடக்குது நெஞ்சில். ஆங்காங்கு கலைந்து போய்க் கிடந்த முடிகளை சீர்படுத்தினாள் நங்கை. நாச்சியின் பரி தன்னினத்தைக் கண்ட மிதப்பில் தலையை ஆட்டிக் கனைத்துக் கொள்கிறது. என்ன பேசுதல்? எப்படிப் பேசுதல்? ஒருமுறை ஒத்திகை பார்த்துக் கொள்கிறாள். எல்லாம் சரி. நிமிர்ந்து மிடுக்காக நிற்கிறாள் நாச்சியார். பாழாய்ப் போன மனசும் காரிருள் போர்த்த பொழுதும் மூளாத எண்ணங்களுக்கு தீ மூட்டிப் போகிறது. அதோ வந்துவிட்டான். அருகில் நெருங்கி முகம் தூக்கி முன்னங்கால் உயர்த்தி பிடரி சிலுப்பி நிற்கிறது வெண்புரவி நாச்சி. தன் இரு விழி வேல் உயர்த்தி படையெடுப்பைத் தொடங்கினாள். தரையிலிருந்து தரை